வம்ச தோஷம்னு இருக்குது ஜோதிடத்தில். வம்ச தோஷம்னு வாழாவடியாக வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்களே. வம்ச வழியாக பாதிப்புங்க, வம்ச வழியாக கேண்டிகேப்டு பறக்கிறாங்க.
ஓகே.
அதான் எனக்கு பையன் மட்டும் வேணும், பொண்டாட்டி வேணாம்னு சொன்னவர் இப்போ ஓகே அனுசரித்து போகலாம் சார். இது நீங்கள் அனுபவிக்க வேண்டிய கர்மா சார். இன்னொரு கல்யாணம் உங்கள் லைஃப்பில் இல்லை சார். கல்யாணம் பண்ணுற வரைக்கும் ஒழுக்கமாக அந்த பையன் இருந்தான் ஐயா. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பொண்டாட்டி வச்ச கேட்டு இப்போ ஆடிட்டு இருக்கான் ஐயா. சுக்கிரன் வந்து காலபுருஷனுக்கு 7ஆம் அதிபதி, காலபுருஷனுக்கு 2ஆம் அதிபதி. 7ங்கிறது மனைவி, 7ங்கிறது கலத்தர பாவகம். கல்யாணத்துக்கு பொண்டாட்டி சொல்லி கொடுத்துட்டா. அப்போ சொல்லி கொடுக்கும் கிரகம் எது? சுக்கிரன். சரியா? அப்ப உங்க கண்ணில் இந்த பரிகாரம் பண்ணும் பொழுது இந்த மாதிரி நபர்கள் வருவார்கள், இந்த மாதிரி சொல்வார்கள், உங்கள் காதில் கேட்பீர்கள். அப்போ இந்த கோயிலுக்கு போகும் பொழுது என்னென்ன சம்பவங்கள் நடக்கும், இதெல்லாம் நடக்கும்னு அக்யூரஸியா சொல்ல முடியும். அப்படி நடந்துச்சுன்னா பரிகாரம் சக்சஸ்.
Temple Express நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே நம்மளை பற்றி நாம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நமக்கு அடுத்தது என்ன நடக்க போகுது, நம்ம வீட்டில் என்ன நடக்குதுங்கிறது ஒருத்தர் முன்னாடி இருந்து நம்ம பேரை வச்சே சொன்னார் அப்படின்னா கொஞ்சம் ஷாக்காக தானே இருக்கும். எனக்கு ரொம்பவே ஷாக்காக தான் இருந்தது. எஸ், இன்னைக்கு அந்த வகையில நம்ம கூட ஜோதிடர் பண்டிட் விஜய் அவர்கள் வந்திருக்காரு. என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்ல போறாரு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன்.
பெரும்பாலும் எல்லாருக்கும் எந்த மாதிரியான ஒரு பயம் வருதுன்னா, தோஷம் அப்படின்னாலே ஏதோ ஒரு பீதியை கிளப்புற மாதிரியான உணர்வை ஏற்படுத்திட்டு தான் சொல்லணும். எங்க வந்து தோஷம் ஏதாவது சொல்லிட போறாங்களோ அப்படின்னு. அந்த தோஷம் வராம இருந்துடணும் அப்படின்னு தான் அதிகப்படியான நபர்களுடைய வேண்டுதலாவே இருக்கு. ஏன்னா சில தோஷம் இருந்ததுன்னா கல்யாணம் ஆகாதுங்கிறாங்க, இது குழந்தை இல்லைன்னா அதுக்கு ஒரு தோஷங்கிறாங்க, முன்னோர்கள் தோஷங்கிறாங்க, இப்படி நிறைய சொல்றாங்க இல்லையா? இப்படி எதுவுமே இல்லாம ஒரு நபர் இருக்க முடியுமா? அப்படி வராம தடுக்க முடியுமா? இருந்தா அதை எப்படி சரி பண்ணலாம்? இதெல்லாம் நீங்க கட்டம் தான் எல்லாமே சொல்றீங்கும் போது அந்த கட்டத்தை வச்சு சொல்ல முடியுமா எங்களுக்கு?
முதல்ல தோஷம் இருக்கிறதுனால தான் நம்ம பிறக்கிறோம். தோஷமே இல்லைன்னா நம்ம பிறக்க மாட்டோம்.
ஓ,
தோஷமே இல்லைன்னா பிறக்க மாட்டோம். கைலாயத்தில் உட்காந்துக்குவோம், ஈசனுடைய காலடியில் உட்காந்துக்குவோம், இல்லை அல்லாஹ் காலடியில் உட்காந்துக்குவோம், இல்லை ஜீசஸ் காலடியில் ஏதோ ஒன்று போய் உட்காந்துக்குவோம். தோஷம் இருக்கிறனால தான் பிறக்கிறோம். சரியா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தோஷம் இருக்குது. வம்ச தோஷம்னு ஒரு தோஷம் இருக்குது. வம்ச தோஷம் பாருங்க, ஒரு ஜாதகம் பார்க்குறேன். அவர் பெங்களூரில் இருக்கார். அவங்க அப்பா அவங்க அம்மா சேர்ந்து வாழலை.
அவங்க தாத்தா அவங்க பாட்டி சேர்ந்து வாழலை, சரியா? அவருடைய சிஸ்டரு வீட்டுக்காரரு சேர்ந்து வாழலை, அவங்க அண்ணன் அவங்க அண்ணன் ஒய்ஃபோட சேர்ந்து வாழலை, இவரும் இவர் ஒய்ஃபோட சேர்ந்து வாழலை. இப்போ பையன் இவருக்கு வேணுங்கிறாரு, பையன் ஒய்ஃபுக்கிட்ட இருக்காங்க, வசதி இருக்கு, எல்லாம் இருக்குது. இதுக்கு பேர் வம்ச தோஷம்னு அதுக்கு பேர். இந்த வம்ச தோஷத்தை எங்கே கண்டுபிடிக்கணும்னு ஒரு லாஜிக் இருக்குது. வம்ச தோஷம்னு இருக்குது ஜோதிடத்தில். வம்ச தோஷம்னு வாழாவடியாக வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்களே, வம்ச வழியாக பாதிப்புங்க, வம்ச வழியாக கேண்டிகேப்டு பறக்கிறாங்க. வீடு வாஸ்துங்கிறத வச்சும் நம்ம சொல்லலாம். இந்த வீட்டோட டிராயிங்கை வச்சு இப்படி இருக்கும், அந்த கட்டமைப்பை வச்சு இப்படி வீட்டில் அந்த மாதிரி பாதிப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கும் மூல காரணம் கட்டம்.
ஓகே.
கட்டம் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. ஒரு ஜோக் இருக்கா இல்லையா? அது மாதிரி இவர் இந்த மாதிரி அமைப்பில், இந்த மாதிரி பெருங்களத்தூருங்கிற இடத்துல இந்த பகுதியில் டேமேஜ் கட்டடம், தென்மேற்கு மூலை அல்லது வடகிழக்கு மூலை பாதிக்கப்பட்ட இடத்துல பிசிக்கல் பாதிப்போட இவருக்கு வாரிசு வரணுங்கிறது ஆல்ரெடி பிரபஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கு.
ஓ,
புரியுதா? நாம் பிறக்கிற முன்னாடி பெருங்களத்தூர் இருக்குது, அதை ஒத்துக்கிறணும், இருக்கா இல்லையா? நாம் பிறக்கிற முன்னாடி சைதாப்பேட்டைன்னு ஒன்று இருக்குது, இருக்கா இல்லையா? ஸோ ஆல்ரெடி பிரபஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கு, சரியா? நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே தஞ்சையூர் என்று சொல்லக்கூடிய தஞ்சாவூர் இருக்குது, இருக்கா இல்லையா?
தஞ்சாவூர் இருக்கு.
1300 வருஷத்துக்கு முன்னாடி சோழர் ஆண்டது இருக்கா இல்லையா? ஸோ அப்போ ஆல்ரெடி பிரபஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணாதான் நடக்குங்கிறீங்க. வாஸ்துங்கிற டூலை வச்சும் சொல்லலாம், ஜோதிட கட்டங்கிறத வச்சும் சொல்லலாம், அந்த வீட்டை வச்சு அவங்களுக்கு பலன் சொல்லலாம். இது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. ஏற்கனவே அதை ப்ரூவ் பண்ணது, நிறைய விஷயம் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே முழுக்க முழுக்க கட்டம் கட்டம் தான் தீர்மானிக்குது.
கட்டங்கள் தான்.
இப்போ இதுக்கு சொல்யூஷன் வேணும். இப்போ இனிமேல் அந்த பாதிப்பு வரக்கூடாது. அப்போ இந்த ஜாதகப்படி இவங்களுக்கு பரிகாரம் இங்கே இல்லை, இவங்க பரிகாரம் இங்கே இல்லை. அவங்களுக்கு பரிகாரம் எங்கே இருக்குது? காசியில் இருக்குது. காசியில் நிறைய பரிகாரம், காசியில் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. எல்லாரும் அன்னபூர்ணி, எல்லாரும் பிச்சை எடுக்கிறது. ஒரு வாஸ்து பார்க்குறது திருச்செந்தூரை மடிப்பிச்சு, நீ வாஸ்துக்காரரா ஜோசியரா? திருச்செந்தூரை மடிப்பிச்சு எடுத்து திருச்செந்தூரே ஆளாளுக்கு போய் மடிப்பிச்சு எடுத்து ஐயோ ஐயோ.
சரி, இதுக்கு வேற என்ன பரிகாரம் இருக்குங்க?
ஜாதக கட்டத்தில் அவங்களுக்கு எங்கே சொல்யூஷன் இருக்குன்னு இருக்கு, சரியா? அப்போ இவங்களுக்கு வாரணாசியில போய் பரிகாரம் சொல்லி வம்சோத்கர ஈஸ்வரர்னு வாரணாசியில் ஒரு கோயில் இருக்குது. இது எந்த சந்துக்குள்ள வேணாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா சில கோயில்கள் அந்த படித்துறை ஒட்டி இருக்கக்கூடிய கோயில்கள் சிலருடைய கட்டுப்பாட்டில் இருக்க, யாரும் உள்ள போக முடியாது. அவங்க இண்டிவிஜுவலாக வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வம்சோத்கர ஈஸ்வரர்னு கோயிலே ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறாங்க நிறைய கோயில்களை, புரியுதா? அங்கே போய் அவங்களுக்கு பரிகாரம் செய்யணும் இந்த வம்ச தோஷம் போகிறதுக்கு. இது உடனே எல்லாருக்கும் அந்த அங்கே தேடி போயிடக்கூடாது. அந்த ஜாதகத்துக்கு அங்கே
ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் மாறும்.
வம்ச தோஷத்துக்கு எந்த லொக்கேஷனில் பண்ணணும்னு இருக்கு.
இப்போ எங்கே தொலைச்சோமோ அங்கே தானே தேட முடியும். முன் ஜென்மத்தை எங்கே தொலைச்சி தானே வந்திருக்கிறோம்.
கண்டிப்பா.
அப்போ இது எங்கே போனால் அது சொல்யூஷன் வரும், அதை வச்சு தான் பரிகாரம். சும்மா எல்லாரும் பரிகாரம்னு சொல்லி அப்படிலாம் கிடையாது. என்னுடைய பரிகாரம் வேறு வேறு டைப்பில் இருக்கும், வேறு வேறு டைமென்ஷனில் இருக்கும். அந்த வாரணாசியில் அவங்களுக்கு வந்து வம்சோத்கர ஈஸ்வரர்னு சொல்லி அது ஒருத்தருடைய தனி கட்டுப்பாட்டுக்குள்ளே அந்த கோயில் இருக்குது. அங்கே போட்டு ஓட்டுறவங்களுக்கோ நிறைய பேருக்கு அந்த லொக்கேஷன் தெரியாது. ஸோ அந்த கோயிலுக்கு போய் அதெல்லாம் போய் அங்கே போய் சில பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்வதற்கு மகிஷாசுர மர்த்தினி. மகிஷாசுர மர்த்தினா மைசூர் இல்லை, நான் சொல்கிறது வந்து தென் மாவட்டத்தில் வாழ் வச்ச கோஷ்டம், வாழ் வைத்த கோஷ்டம் அப்படின்னு ஒரு ஊர்.
ம் ம். கோஷ்டம்.
அங்கே ஒரு நின்ற நிலையில் மகிஷாசுர மர்த்தினி. ஸோ அங்கே போய் நல்லா பிரார்த்தனை செஞ்சு என்னென்ன அபிஷேகம் இது வேணால் பண்ணிக்கலாம், பண்ணிவிட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு சில இன்னும் 3 பரிகாரங்களாக சொல்லி அதை செஞ்சு இப்போ அவங்க காம்ப்ரமைஸ் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளக்க காம்ப்ரமைஸ் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதான் எனக்கு பையன் மட்டும் வேணும், பொண்டாட்டி வேணாம்னு சொன்னவர் இப்போ ஓகே அனுசரித்து போகலாம் சார், இது நீங்கள் அனுபவிக்க வேண்டிய கர்மா சார், இன்னொரு கல்யாணம் உங்கள் லைஃப்பில் இல்லை சார், அதுக்கு வந்த மகராசியை விட சந்தோஷமாக வாழுங்க சார்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாச்சு.
சரி.
புரியுதா? ஸோ இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பரிகாரம் மாறுபடும், ஒரே பரிகாரமாக வராது.
வராது. இன்னும் 2-3 கோவில்கள் இந்த மாதிரி ஏதாவது விஷயம் இருக்கா?
இது கோயில்னா காமனாக சொல்லலாம், செவ்வாய் ஸ்தலம் அங்காரகன் ஸ்தலம்னு.
நீங்க சொல்லியிருக்கீங்க இல்லையா?
நான் வந்து அவங்களுடைய காம்பினேஷனை வச்சு சொல்கிறேன், அந்த பிளானட்டோடைய காம்பினேஷன்.
ஆ. ஓகே.
இப்போ சனிங்கிறது கரியன், செவ்வாங்கிறது மங்கள, சரியா?
ம் ம்.
மூணாம் இடங்கிறது 3 8ங்கிறது சூழ்ச்சி, 3 8 சூழ்ச்சி, சரியா? 5ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், தனுசு லக்கணத்துக்கு 5 கூடையவர் செவ்வாய், 3 கூடையவர் சனி. ஒரு ஜாதகத்தில் காம்பினேஷன் 2க்கு 3 கூடையவர். அப்போ அந்த சனியும் செவ்வாயும் சேர்ந்து திருவோண நட்சத்திரத்தில் இருக்காங்க தனுசு லக்கணத்துக்கு.
ம் ம்.
நல்லா உள்வாங்கணும். தனுசு லக்கணம், தனுசு லக்கணம், சனி 2க்கும் 3 கூடையவர், செவ்வாய் 5 12 கூடையவர். இவங்க 2 பேரும் ஒன்றா கூடி மகரத்தில் திருவோண நட்சத்திரத்தில் இருக்காங்க. சரியா? திருவோண நட்சத்திரத்தில் இருக்காங்க. சனிங்கிறது கரியன், சனிங்கிறது கரியன், செவ்வாங்கிறது மங்களன். திருவோண நட்சத்திரம் யாரோட நட்சத்திரம்? ரங்கராஜனுடைய நட்சத்திரம், பெருமாளுடைய நட்சத்திரம். சரியா? சரியா? அது மூணாம் இடங்கிறது விரல், மூணாம் இடங்கிறது விரல்.
ஓகே.
மகரங்கிறது சரவீடு, மகரங்கிறது சரவீடு, சகரம்னா நகரக்கூடியது, அப்போ சக்கரம்னு அர்த்தம்.
சக்கரம்.
சரியா? அப்போ கரி சூழ்ந்த 3 சூழ்ச்சி, செவ்வாய் மங்களம், கரி சூழ்ந்த மங்களம், கரி சூழ்ந்த மங்களங்கிற ஊரில், கரி சூழ்ந்த மங்களங்கிற ஊரில் சக்கரத்தாழ்வார்.
சரி. சக்கரம்.
ஓ! ஓகே. எல்லாமே கட்டந்தாங்கிறதுக்கான பதிலே இதான் போலயா?
கட்டம் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. அந்த ஜோக் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால அடிக்கடி வருது.
சிறப்பு.
ஸோ அப்போ இப்படித்தான் பரிகாரம் இருக்கு. ஆகுனா எல்லாரும் காசி போயிட்டு வா, இல்லை ஓயா மாதிரி சுடுகாடை ஏன்டா நான் சொன்னோம்னு இருக்கு 6 வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கும் தெரியாது. இப்போ ஓயா மாதிரி சுடுகாட்டில் பரிகார சென்டரே வச்சுட்டாங்க.
ஓகே.
புரியுதா இல்லையா? அது எல்லாருக்கும் பொருந்தாதுன்னு சொல்ல வர்றேன்.
ஸோ அவங்கவங்களுடைய
எனக்கு அன்னைக்கு இருந்த கிரக நிலையும் அன்னைக்கு இருந்த சூழ்நிலையும் நான் அன்னைக்கு போனேன். புரியுறதா? எல்லாருக்கும் அது செட் ஆகாது. ஆகுனா ஓயா மாதிரி சுடுகாடு, சுடுகாட்டுலேயே முட்டையை போடு, சுடுகாட்டில் தூங்குற பிணத்தெல்லாம் எழுப்பி அதுக்கு 2 பரிகாரம் பண்ணு, என்னம்மா அது போங்கம்மா, ஜோசியமே கெட்டு போச்சு. சொல்லியா? ஸோ பரிகாரம் இப்படித்தான் இருக்கு. அந்த பேர்களுக்கான பிளானட்டு, புரியுதுங்களா? ஸோ அது மாதிரி சொல்லி நம்ம செய்யணும்.
ஓகே. இப்போ நீங்க உதாரணத்துக்கு சொல்லியிருந்தீங்க அந்த கோவிலுக்கு போறது அப்படின்னு.
அதாவது இப்போ உதாரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2ஆம் இடம் தான் கண்ணு, சரியா? முதல் ராசி எது?
மேஷம், ரிஷபம்.
ரெண்டாவது ராசி எது? அப்போ 2ஆம் இடம் தான் கண்ணு. ரிஷபம் தான் கண் பார்வை.
ம்.
கண்ணுக்கான கிரகம் சூரியன் சந்திரன், சரியா? சுக்கிரனையும் எடுத்துக்கலாம். ஒளிரும் கிரகங்கள் இதெல்லாம் எடுத்துக்கலாம். சுக்கிரன் ஒத்த கண்ணு, புரியுதா? ஒரு கண்ணு உண்ட கிரகம் இது சுக்கிரன். பொதுவாக சுக்கிரன் காலபுருஷனுக்கு 2ஆம் அதிபதி, அவர் தான் பார்வையை சொல்லக்கூடியவர், சரியா? கேட்கும் திறன் அப்படின்னா புதன், புதன் தான் காது, சரியா? ஒரு குருநாதர் பரிகாரம் சொல்லி காசியில் போய் இதை செஞ்சுட்டா, இல்லைன்னா ஏதாவது ஒரு கோயிலில் போய் செஞ்சுட்டு வரும் பொழுது உன் கண்ணில் இந்த ஒரு உன் கண் பார்வையில் இந்த இடம் வரும், இந்த நபர் வருவாங்க, அல்லது உங்க ஒரு மங்களநாதம் உன் காதில் கேட்கும்
ம்.
அப்படின்னு ஒரு பொறுப்பு. அவர் புத்தாம்புதோ சொன்னதை அதை யாரும் ஆய்வுக்கு எடுக்கலை. அவர் அப்படி சொன்னார் இப்படி சொன்னார், இதை யோசிச்சு பார்த்தா அப்போ சுக்கிரன் சொல்லி கொடுப்பான். கல்யாணம் பண்ற வரைக்கும் ஒழுக்கமா அந்த பையன் இருந்தான் ஐயா. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பொண்டாட்டி வச்ச கேட்டு இப்போ ஆடிட்டு இருக்கான் ஐயா. சுக்கிரன் வந்து காலபுருஷனுக்கு 7ஆம் அதிபதி, காலபுருஷனுக்கு 2ஆம் அதிபதி. 7ங்கிறது மனைவி, 7ங்கிறது கலத்திர பாவகம். அப்புறம் 2 7 கூடயும் சுக்கிரன். கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் நல்லா தானையா இருந்தாங்க.
ம்.
கல்யாணத்துக்கு பொண்டாட்டி சொல்லி கொடுத்துட்டா. அப்ப சொல்லி கொடுக்கும் கிரகம் எது? சுக்கிரன்.
ஓகே.
சுக்கிரன் என்ன பண்ணோம்? சொல்லி கொடுக்கறது. ஏன்னா 2ஆம் இடம் பணம் வரு, அளவா வச்சுக்க, பார்த்து செலவு பண்ணு அப்படின்னு சொன்னா சுக்கிரன், சரியா?
ம். ம்.
அப்ப உங்க கண்ணில் இந்த பரிகாரம் பண்ணும் பொழுது இந்த மாதிரி நபர்கள் வருவார்கள், இந்த மாதிரி சொல்வார்கள், உங்கள் காதில் கேட்பீர்கள் அப்படிங்கிறது அவர் புதன் சுக்கிரன் வச்சு தான் சொல்லியிருக்கிறாரு.
சரி. ஆனா இங்கெல்லாம் மாறிடுச்சு. ம்.
இல்லை இவங்களா அதை அவருக்கு சொன்னார் இப்படி சொன்னாங்க. அது சொல்ற, அது கேட்கும் கிரகம் புதன், சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன், கண்ணில் படக்கூடிய விஷயம் சுக்கிரன், சரியா?
ஓகே. ம்.
அப்போ இந்த கோயிலுக்கு போகும் பொழுது என்னென்ன சம்பவங்கள் நடக்கும், இதெல்லாம் நடக்கும்னு அக்யூரஸியா சொல்ல முடியும். அப்படி நடந்துச்சுன்னா பரிகாரம் சக்சஸ், அவ்வளவுதான்.
இப்ப நீங்க கோவிலுக்கு போனா அந்த பரிகாரம் சக்சஸ் ஆச்சா இல்லையாங்கிறதையும் சொல்ல முடியும்.
இந்த மாதிரி இது நடக்கும்னு சொல்ல முடியும்.
ஓகே.
அது எப்படின்னா இவங்க போற நாள், அதனாலதான் காசிக்கு போற டிக்கெட் போட சொல்றது.
ம்.
அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் டிக்கெட் போட்டு காசி போய் டிக்கெட் போட்டு அவங்க டிக்கெட் போட்ட தேதியை வச்சு அன்னைக்கான சூரிய உதயம், காசிக்கான சூரிய உதயம் எடுத்து அன்னைக்கு என்னென்ன சம்பவம் நடக்கும் இதை பூரா சொல்லலாம்.
ம்.
கோயிலில் காசி போட்டில் பிரயாணம் பண்ணும் பொழுதோ, இல்லை கங்கை கரையில் குளிக்கும் பொழுதோ, அல்லது தானம் கொடுக்கும் பொழுதோ, அல்லது கோயிலேருந்து வெளியில் வரும்போதோ என்னென்ன சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கிற அக்யூரஸியாக சொல்லலாம்.
ம்.
அந்த சம்பவங்கள் நடக்கும் பொழுது நிவர்த்திக்கான பாவகாதிபதி சுக்கிரன், நிவர்த்திக்கான கிரகம் சுக்கிரன், நிவர்த்திக்கான கிரகம் சுக்கிரன், நிவர்த்திக்கான கிரகம் சுக்கிரன்.
ம். ம்.
ஏன்னா காலபுருஷனுக்கு 7 கூட சுக்கிரன், 7ஆம் இடம் தான் நிவர்த்தி. காலபுருஷனுக்கு 12ல உச்சமாகிறார்.
ம்.
சரியா?
ம்.
அப்ப கர்மா கழிஞ்சிருச்சுன்னு சொல்லக்கூடியது சுக்கிரன். புரியுதா? ஸோ அப்ப அந்த சம்பவங்களை இப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சொல்ல முடியும். அதுக்கு இன்னைக்கு யாருக்கு நேரம் இல்லை.
ம்.
நம்ம சொல்றோம், அவங்க காசி போறாங்க வர்றாங்க. கூடிய விரைவில் ஏதேனும் ஒரு நாள் காசி யாத்திரைன்னு ஒன்று கொண்டு வந்து அவங்களையே யாருக்கு எந்த கோயிலுக்கு போகணுமோ அதுக்கான கைட்னஸ் பண்ணி அவங்கவுங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆவல், அதுக்கான முயற்சி செய்யலாம்னு நான் நினைக்கிறேன். காலம் வந்து அதுக்கான வாய்ப்பு இன்னும் கொடுக்கல. ஆனால் அது செய்யணுங்கிற ஆர்வம் எனக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. வரக்கூடிய தை மாசத்துக்கு பிறகு ஒரு 2 நாளோ இல்லை 3 நாள் 4 நாளோ அங்கே இருந்து அவங்களெல்லாம் வர வச்சு அவங்களுக்கு இப்படிலாம் செய்யணும், இந்த காசியை பற்றிய வரலாறு இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை.
ஓகே.
மக்களோடு மக்களாக ஒரு நாள் 2 நாளாவது அவங்க கூட இருக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை.
ம்.
அது கூடிய விரைவில் அறிவிக்கலாம்னு வச்சிருக்கிறேன், காசி யாத்திரை அப்படின்னு சொல்லி.
நல்ல விஷயம். ம்.
அதனால் அது செய்யலாம்னு ஒரு எண்ணம் ஓடிட்டு இருக்கு.
சரி.
சரியா?
இப்படி
ஏன்னா காசினா பயந்துக்கிறாங்க, ஐயோ அங்கே போனால் ஹிந்தி பேசணுமேனு.
ம், ம், ம்.
இன்னும் கொஞ்ச நாள் உங்களை எல்லாத்தையும் ஹிந்தி பேச வச்சிருவாங்க.
ம்.
ஹிந்திக்காரங்க எல்லாம் வந்தாச்சு.
சரி.
சரிதா? எல்லா மனிதரும் ஒண்ணுதாம்மா. 6 அடி நிலம், எது சொந்தம் நமக்கு? எதுவும் சொந்தம் இல்லை.
சரி.
சரியா?
இப்ப உங்களுடைய ஆசைங்கிறது வந்து நிஜமாலுமே ஒரு நல்ல ஆசை. ரொம்ப நாளா எல்லாருக்கும் பண்ணணும், நல்லது பண்ணணுங்கிற நினைக்கக்கூடிய ஆசை. இந்த மாதிரி நம்ம நினைக்கக்கூடிய நல்ல ஆசைகளுமே கட்டங்கள் மூலியமா தானே நமக்கு உள்ள வரும். அப்ப அந்த கட்டங்கள் அதை நிறைவேற்றி தரும் தானே?
ஆமாம். எனக்கு அடுத்து வர்றது கேது புத்தி, அதனால அதை செய்யணும்னு ஆசை.
<laughs>
அடுத்து வரப்போகுது எனக்கு கேது புத்தி தான் வரப்போகுது.
ம்.
கேது எனக்கு கடக வீட்டில் உட்காந்து சனியோட நட்சத்திரம் பூசங்காலில் உட்காந்துருக்காரு. சனி பார்வையில் இருக்காரு. 7 குடையவனுடன் சேர்ந்து பார்க்குறாரு. 7ஆம் இட பொதுஜனம் மக்கள், அவங்களோட போய் இது செய்யணும்னு ஒரு ஆசை.
ஓகே.
காசி போகணும்னு ஆசை, அவ்வளோதான். சரியா?
சிறப்பு சார். நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட வந்து நீங்க பகிர்ந்திருக்கீங்க. எல்லாருக்குமே புரியுற மாதிரியான தகவல்களையும் கொடுத்திருக்கீங்க. எல்லாமே ஒரே ஒருத்தனுடைய செயல் தான் அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவா இன்னைக்கு நிகழ்வுல நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன்.